மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி sathana பேசுகிறேன்.
जातवेदः गणपतये स्वाहा।
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய பேத்திக்கு வந்து பேர் சூட்டும் விழா வச்சுட்டு புண்ணியதானமும் பண்ணியாச்சு.
केशवाय स्वाहा, नारायणाय स्वाहा, माधवाय स्वाहा, गोविन्दाय स्वाहा, विष्णवे स्वाहा, मधुसूदनाय स्वाहा, त्रिविक्रमाय स्वाहा, वामनाय स्वाहा, श्रीधराय स्वाहा, ऋषिकेशाय स्वाहा, पद्मनाभाय स्वाहा, दामोदराय स्वाहा, सङ्कृष्णाय स्वाहा, प्रद्युम्नाय स्वाहा, अनिरुद्धाय स्वाहा, मक्षाय स्वाहा, कूर्माय स्वाहा, वराहाय स्वाहा, नरसिंहाय स्वाहा, भार्गवरामाय स्वाहा, श्रीरामाय स्वाहा, बलरामाय स्वाहा, कल्किने स्वाहा, ओम श्री महालक्ष्म्यै स्वाहा, ओम श्री चोदाय स्वाहा, ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयाय स्वाहा।
நாங்கள் ரொம்ப சிறப்பாகவே வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப க்யூட்டான பேர் வச்சுருக்கேன். லயானா என்கிற லயா அப்படின்னு சொல்லிட்டு பேர் சூட்டியிருக்கோம். ரொம்ப என் பேத்திக்கு வந்து செயின், மோதிரம், அப்புறம் வந்து கொலுசு, அருணா, அது இது, அப்புறம் வந்து வெள்ளியில் கிண்ணம், தட்டு, அப்புறம் என்ன சங்கு, ஸ்பூனு, இது எல்லாமே எடுத்தாச்சு. ஜெகஜோதியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பேர் சூட்டும் விழா வந்து பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம். உங்களோட அன்புனால, உங்களோட ஆதரவுனால, உங்களோட ஆசீர்வாதத்தினால நான் மேலும் இன்னும் பெரிய நல்ல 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 காரியங்கள்லாம் நான் வந்து பண்ணி முடிச்சுட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூணு அஞ்சு மாதம், ஆறு மாதத்துல, ஏழு மாதம் அந்த மா அந்த மாதத்துல அந்த மாதிரி வந்து மொட்டை அடித்து அந்த அதெல்லாம் நிறைய எனக்கு வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது.
ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयाय स्वाहा। ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
ஏன்னா பொண்ணு பிறந்திருக்கா, பொண்ணுனாவே வந்து ரொம்ப செலவுகள் தானே அதிகமாக இருக்கும். ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். எனக்கு செலவை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பெண்டு கலண்டுருச்சு, இடுப்பெல்லாம் கலண்டுருச்சு. நேற்று விடிய விடிய வந்து இட்லி, பொங்கல், பொ இது பூரி, அந்த மாதிரி ஸ்வீட்ஸு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து செஞ்சு அது வந்து விடிய விடிய தூக்கம் இல்லாமல் நான் வந்து ரொம்பவே வந்து டயர்டாக இருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து டிஎம்கேலேருந்து முப்பெரும் விழா வந்து போட்டிருக்காங்க. கண்ணுக்கடங்காத கூட்டம், அவ்வளோ கூட்டம். எள்ளு போட்டால் எள்ளு தெரிக்காது, எள்ளு தேடுனா கூட கிடைக்காது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து என்னால் வந்து போக முடியல.
तत्पुरुषाय विद्महे मகாசேனாय विद्महे तन्नो षण्मुख प्रचोदयात्।
எல்லா பேருமே வந்து கிளம்பிட்டாங்க.
महादेवी च विद्महे षण्मुखपत्नी विद्महे तन्नो वल्ली देवयान प्रचोदयात्।
என்னால் வந்து அங்கே வந்து அந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து என்னால் வந்து போக முடியல. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, கூட்டத்தில் என்னை போட்டு நசுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் என்னை விடலை.
तत्पुरुषाय विद्महे मகாசேனாय विद्महे तन्नो षण्मुख प्रचोदयात्।
சரி, அதை விடுங்க, அது போயிட்டு போகுது.
महादेवी च विद्महे षण्मुखपत्नी विद्महे तन्नो वल्ली देवयान प्रचोदयात्।
நம்மளுக்கு நமக்கு எதுக்கு அரசியல்? நமக்கு அரசியல் தேவையில்லை, குடும்பம் தான் தேவை. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பேர் சூட்டும் விழா லயானா என்கிற லயா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாச்சு. சூப்பரான ஒரு விசேஷத்தை நான் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much and love you. Tata, bye bye.